வணக்கம் அண்ணாச்சி.
ஐயா வணக்கங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். சரி அண்ணாச்சி, வாஸ்துல ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன்.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ஆமாம், அது எனக்கு டவுட்டும் தீர்ந்த மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கும் தீர்ந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
சரி, இப்போங்கய்யா, அந்த எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட், அது வந்து ரொம்ப முக்கியம், அது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நுழைவு பகுதி என்ட்ரன்ஸ், அது அந்த நுழைவு பகுதி அதுவும் கரெக்டாக இருக்கணும்.
ம்
அது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு 50% நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில இது சொல்கிறாங்க. அது கரெக்டு தானுங்கய்யா?
ஐயா கரெக்டு தான், கரெக்டு தாங்க ஐயா. அதாவது வந்து அது என்ன காரணம் தாங்க ஐயா, அப்ப தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது தான் நிலத்தத்துவத்துக்கு உண்டான மூலை. நம்ம எத்தனை தான் ஒரு ஃப்ளாட் ஒரு 60க்கு 40 இல்லை 100க்கு 60ன்னு ஒரு ஃப்ளாட்டே வாங்கினா கூட, ஏன் நம்ம தென்மேற்கு மூலையும் அந்த வடகிழக்கு மூலையும் அந்த நுழைவாயில் சரியா இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னோம்னா, அந்த நிலத்தத்துவம் அப்படிங்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த அமைப்பே வந்து தென்மேற்கு மூலையில தான் இருக்குது. அப்ப அந்த தென்மேற்கு மூலையில தான் நம்ம முதல்ல உட்கார்ற இடம் ஒழுங்கான இடமா இருக்கணும். நம்ம 4 மூலையுமே இருந்தாலுமே நம்ம அந்த தென்மேற்கு மூலையில போய் உட்கார்றப்ப என்ன ஆகும்னா, ஒரு நிரந்தரமா அந்த வீட்டுல கடைசி வரையும் வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மூலைகள்லயே வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது நிரந்தரமான மூலை. நிரந்தரமே இல்லாத மூளை அப்படிங்கிறது வாயு மூலை. அப்ப நிரந்தரமே இல்லாத மூலைன்னா அந்த வாயு மூலையில ஒரு வீட்டை கட்டணும்னா அந்த வீட்டுல அவங்க ரொம்ப நாளைக்கு வந்து அந்த வீட்டுல குடியிருக்க முடியாது. ஒண்ணு வீட்டை கட்டி முடிச்சுட்டு மீண்டும் அவங்க வேற வீட்டுலதான் போய் வாடகை குடியிருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குமே தவிர அவங்க அந்த சொந்த வீட்டுல வசிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்காது. 4 வீடு 5 வீடு இருந்தாலும் ஒவ்வொருத்தர் உங்ககிட்ட தெரியும் இல்லைங்க ஐயா, நிறைய பேர் ஜாதகம் பார்த்தவங்க, ஐயா எனக்கு 10 வீடு இருக்குதுங்க ஐயா, ஆனா நான் என் சொந்த வீட்டுல குடியிருக்கல, நான் வாடகை வீட்டுல தான் இருப்பாங்க. அப்ப என்னன்னா அந்த தென்மேற்கு மூலையில போய் உட்காராம இந்த வாயு மூலையில போய் உட்கார்ந்துடுறது, அது நிரந்தரம் இல்லாத அமைப்பு கொடுக்கறது. அது இல்லாம இந்த தென்மேற்கு மூலைங்கிறது நம்ம ராகுவுடைய ஆதிக்கம் முழுக்க முழுக்க. அப்ப ராகு தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை பிரம்மாண்டப்படுத்தி காட்டுறது அப்படின்னாவே ராகு தான். அப்ப அந்த தென்மேற்கு மூலைய நம்ம துல்லியமா வந்து உட்கார்ற இடத்த அமைச்சு தென்மேற்கு மூலையை எக்காரணத்தை கொண்டு 90 டிகிரிக்காக நம்ம சதுரிக்கணும். எந்த திசை எப்படி இருந்தாலும் அந்த தென்மேற்கு மூலை மட்டும் அந்த 90 டிகிரிக்காக ஒருத்தர் வீட்டை அமைச்சாவே அந்த இடம் வந்து ஃபர்ஸ்ட் வாஸ்துல வந்து நிரந்தரமா உட்காரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். அடுத்தது நுழைவாயில் முக்கியம் அப்படின்னா, ஒரு மனுஷன் முதல்ல ஒரு கால் எடுத்து இப்படி உள்ள வைக்கிறோமா அப்படிங்கிறப்ப அந்த வைக்கிறப்ப நல்ல ஒரு அழகா ஒரு தண்ணியில கால் எடுத்து வச்சா நல்லா இருக்கும், ஒரு பூவுல கால் எடுத்து வச்சா நல்லா இருக்கும், நெருப்புல காலை தூக்கி வச்சா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கே ஒரு பத்தாது. அப்ப அந்த நுழைவாயில் முக்கியம் அப்படின்னா அந்த நுழைவாயில் எப்பயுமே அதனுடைய உச்ச பகுதியில கால் எடுத்து வைக்கணும். உச்ச பகுதினா எப்படி? நம்ம ஒரு கிழக்கு பார்த்த வீடுனா ஈசானிய பகுதி தான் உச்சப்பகுதி. வடக்கு பார்த்த வீடுனாலும் அது வடகிழக்குங்கிற கூடிய ஈசானியம் தான் உச்சப்பகுதி. இப்ப தெற்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு நம்ம தலைவாசல் அப்படின்னா அது அக்னி மூலை தான் உச்சப்பகுதி. இப்ப மேற்கு பார்த்த ஒரு வீடு அப்படின்னா மேற்கு பார்த்த வீட்டுக்கு அந்த வாயு மூலைங்கிறத உச்சப்பகுதி. அதுதான் நுழைவாயில். அப்ப அந்த உச்சப்பகுதியில அந்த நுழைவாயில சரியா அமைச்சோம்னா ஃபர்ஸ்ட் போற ரூட்டு லொக்கேஷன் கரெக்டா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் போய் சுத்தி முத்தி கரெக்டா வந்து சேர்ந்துடலாம். அப்ப அந்த நுழைவாயில் அப்படிங்கிறது உள்ள போறதே நம்ம தப்பான இடத்துல போயிட்டோம். இப்ப கிழக்கு பார்த்த ஒரு வீடு உச்சப்பகுதி ஈசானிய மூலை, அந்த மூலையில கால் எடுத்து வைக்காம அதே கிழக்கு பார்த்ததுக்கு இந்த அக்னி மூலை அப்படிங்கிறது, அதாவது கிழக்கு அக்னி அப்படிங்கிற மூலையில ஒரு கால் எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இருக்கிறது நெருப்பு, இங்க இருக்கிறது தண்ணி. தண்ணியில கால் எடுத்து வச்சோம்னா கால் ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அந்த வீட்டுல போய் நிம்மதியா காலை தொடச்சிட்டு நீட்டா தூங்கலாம். அதே அந்த அக்னி மூலையில கால் எடுத்து வச்சோம்னா கால் கையெல்லாம் சுட்டு போயிடும். உள்ள போய் கொப்பளத்தை போய் மருந்து போட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். அதனாலதான் அந்த நுழைவாயில் வந்து நம்ம சரியான இடத்துல அமைக்கணும். அப்படி அமைக்கும் பொழுது அந்த வீட்டுல வந்து முதல்ல ஒரு ஐஸ்வர்யம் நல்லா இருக்கும். சகல விதத்திலையும் ஒரு செல்வாக்கா இருந்தாலும் சரி, ஜனவசியமா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையா இருந்தாலும் அது சிறப்பா இருக்கும். அதனாலதான் நம்ம எப்பயுமே அந்த நுழைவாயிலுக்கும் இருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு மூலையும் நம்ம கரெக்டா அமைச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டு தென்மேற்கு மூலையெல்லாம் இழுத்துக்கிட்டு போகக்கூடாது. 90 டிகிரிக்கு மேல இழுவை அதிகமா இருந்தா தவறான பழக்க வழக்கத்துக்கு போயிடுவாங்க. ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்த தென்மேற்கு மூலையெல்லாம் நம்ம சரியா அமைக்கலைன்னா அந்த இடத்துல ராகுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். இப்ப ராகு வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஏறுமுகமான வாழ்க்கை கொடுக்குமானா ஏறுமுக வாழ்க்கை கொடுத்தாலும் அவர் இறங்குமுகமான வாழ்க்கையை கொடுப்பாரு. ஏன்னா ராகு ஒருத்தனை மேலே ஏத்தி அழகு பார்த்துட்டு அவனை அப்படியே கீழே இறக்கி விடுறதுலதான் அவரோட குறிக்கோள் இருக்கு எப்பயுமே. அதனாலதான் பாரு, ஒருத்தர் ராகு திசையில நான் எங்கேயோ போனேங்க, இதை நம்பிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில பார்த்தோன்னா நான் திவால் ஆயிட்டேன் அப்படிம்பாங்க. அப்ப என்னன்னா ராகு வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கும், நாகப்பாம்பு மாதிரி அழகா இருக்கும், கடைசியில என்னன்னா கீழே இறக்கி விட்டுரும். அப்ப அந்த தென்மேற்கு மூலைய சரியா துல்லியமா அமைக்கல அப்படின்னா ஆணா இருந்ததுன்னா நல்ல ஒழுக்கமான ஆணாக இருந்தாலும் தவறான பழக்க வழக்கங்களுக்கு போயிடுவாங்க. அதாவது அவங்களுடைய ஜாதக பிரகாரம் சீட்டாட போறது, தண்ணி போடுறது, இல்லை எக்ஸ்ட்ரா இது மாதிரி பல விஷயங்களுக்கு போயிடுவாங்க. அதனாலதான் ஏன் நம்ம தென்மேற்கு மூலையும் அந்த வீட்டுடைய உள் நுழைவாயிலும் ரெண்டுமே கண்ணு. ஏன்னா திசைகள்ல ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்பயுமே இந்த தென்மேற்கும் வடகிழக்கும் கிட்டத்தட்ட அவங்க அண்ணன் தம்பி மாதிரி, அப்பா அம்மா மாதிரி, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வடகிழக்குல தண்ணி இருக்கணும்னு சொல்றீங்களா, அந்த வடகிழக்கு இருக்கக்கூடிய தண்ணி தரைக்கு கீழ் இருக்கணும். அதே தென்மேற்கு இருக்கக்கூடிய தண்ணி தரைக்கு மேல இருக்கணும். இவ்வளவுதான் லாஜிக். தரைக்கு கீழே அங்க இருக்கக்கூடாது. அதனாலதான் தென்மேற்குல வந்து நம்ம போர் போடக்கூடாதுங்கிறோம், வடகிழக்குல நம்ம போர் போடலாம்னு சொல்றோம். இதையெல்லாம் நம்ம நம்ம ஃபாலோ பண்ணுங்க ஐயா. இதுதாங்க ஐயா அதனுடைய சூட்சமமான விஷயமே இதுதாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
அடுத்தடுத்து உங்கள்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்குறேன், சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தோட இதையும் சேர்த்துக்கிட்டோம்.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். இல்லை கண்டிப்பா, இல்லை கண்டிப்பா உண்மைதாங்க ஐயா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.